Viduthalai part 1 மூவியின் தாக்கம் இரண்டாம் பாகத்தை நோக்கி ரசிகர்களை வெற்றிமாறன் இழுத்துவிட்டார். திட்டமிட்டபடி டிசம்பர் 20ஆம் தேதியான இன்று viduthalai 2 படத்தினை வெளியிட்டிருக்கிறார் இயக்குனர். 1987ஆம் ஆண்டு பின்னணியில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் போலீஸ் படைகளின் ஒடுக்குமுறை மற்றும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதையும் உள்ளூர் மக்களின் தேவைகளை விட வளர்ச்சிக்கு அரசாங்கம் முன்னுரிமை அளிக்கும் போது அவர்களுக்கு ஏற்படும் செலவையும் அப்பட்டமாக வெற்றிமாறன் தைரியமாக சொல்லியிருக்கிறார். பீரியட் கிரைம் த்ரில்லரான இப்படத்தில் சூரி மற்றும் விஜய் சேதுபதி ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். மஞ்சு வாரியர், கிஷோர், பவானி, கௌதம் மேனன், ராஜு மேனன், அட்டகத்தி தினேஷ், போஸ் வெங்கட், அனுராக் காஷ்யப், பிரகாஷ் ராஜ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். முதல் பாகத்தில் பெருமாள் வாத்தியார் யார் என்று தெரியாமல் இயக்கத்தின் தலைவரை பிடிக்கும் படையில் இருக்கும் சாதாரண கான்ஸ்டபிள் குமரேசன் தனியாளாக பெருமாள் வாத்தியாரை போராடி பிடித்துக் கொடுக்கிறார். முதல் பாகம் குமரேசனை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டது. இரண்டாம் பாகத்தின் தொடர்ச்சியில் விஜய் சேதுபதியின் வாத்தியார் கதாபாத்திரத்தின் ஆரம்பகால வாழ்க்கையில் சாதி அடிப்படையிலான ஒடுக்குமுறைக்கு எதிரான அவரது எதிர்ப்பை சித்தரிக்கிறது. மஞ்சு வாரியருடன் ஏற்படும் காதல் மற்றும் மக்களுக்காக அவரது போராட்டத்தை நோக்கி நகர்கிறது. ஒரு கூலி தொழிலாளியான பெருமாள் வாத்தியார் எப்படி புரட்சி வீரனாக மாறினார் என்று உண்மையை உடைக்கிறது விடுதலை இரண்டாம் பாகம். இயக்குனர் வெற்றிமாறன் கடுமையாக உழைத்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்டை போல ரிலீஸ் ஆகும் நேரம் என்று பாராமல் நேற்றிரவு கூட 8 நிமிட காட்சிகளை நீக்கி ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கிறார் வெற்றிமாறன். ரசிகர் ஒருவர் விஜய் சேதுபதியின் ஆக்ஷன் மற்றும் புரட்சி பக்கவாக இருக்கிறது, இயக்குனர் தெரிக்க விட்டிருக்கிறார். viduthalai 2 மிரட்டல் கிளைமேக்ஸில் பின்னி எடுத்திருக்கிறார். காதுகளை பஞ்சராக்கிய இந்த கால இசைக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார் இளையராஜா. தன் இசை மூலம் 80s காலகட்டத்தை நோக்கி நம்மை இழுத்து செல்கிறார் இசைஞானி இளையராஜா. இசை தாலாட்டு 9 மணி சிறப்பு காட்சிக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் viduthalai 2 படம் வெளியாகி மாபெரும் வெற்றிக்காக வெற்றிமாறன் வேட்டிங். மகுடம் சூடிய மகாராஜா விஜய் சேதுபதியின் விடுதலை 2க்கு வெற்றி கிடைக்குமா? பார்ப்போம்.